தமிழ்நாட்டில் முப்பது மாவட்டங்களில் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். Cuddalore கம்மியம்பேட்டை புனித வளனார் மேல்நிலைப் பள்ளியில் நடந்த அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் அறுநூற்று எண்பத்து மூன்று ஊராட்சிகளுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். இதேபோல சமூக நலத்துறை உட்பட பல்வேறு அரசு துறைகள் சார்பில் சுமார் பன்னிரண்டாயிரத்து நூறு பேருக்கு எண்பது ரூபாய் கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். முன்னதாக Cuddalore மாவட்டத்தைச் சேர்ந்த சர்வதேச விளையாட்டு வீரர் கார்த்திகா மற்றும் தேசிய விளையாட்டு வீரர் சந்தியா ஆகியோரை பாராட்டிய அவர் இதுவரை முப்பது மாவட்டங்களில் உள்ள ஊராட்சிகளில் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். Cuddalore முதுநகர் காவல் நிலையத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். Cuddalore கம்மியம்பேட்டை பகுதியில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவை முடித்துக் கொண்டு முதுநகரில் நடந்த கட்சி செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அவர் காரில் சென்றார். Cuddalore முதுநகர் காவல் நிலையம் அருகே சென்றபோது திடீரென காரில் இருந்து இறங்கிய உதயநிதி ஸ்டாலின் காவல் நிலையத்திற்குள் ஆய்வு மேற்கொள்ள சென்றார். அப்போது காவல் நிலையத்தில் பணியில் இருந்த துணை கண்காணிப்பாளர் ரூபன் குமாரிடம் பல்வேறு விவரங்களை கேட்டறிந்த அவர் காவல் நிலையத்தில் பராமரிக்கப்பட்டு வரும் பதிவேடுகளை ஆய்வு செய்தார். Cuddalore கம்மியம்பேட்டையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வருகையை முன்னிட்டு பழங்கள், காய்கறிகள், வாழை மரங்களை கொண்டு கட்டப்பட்ட தோரணங்களை நிகழ்ச்சிக்கு வந்தவர்கள் பறித்துச் சென்றனர். பல மணி நேரம் செலவழித்து உருவாக்கப்பட்ட பிரம்மாண்ட வரவேற்பு வளைவை பெண்களும் ஆண்களும் அந்தரத்தில் தொங்கியபடி ஒரே நிமிடத்தில் துவம்சம் செய்த காட்சிகள் வைரலாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.